நடிகர் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் என்ற திரைப்படத்தின் இயக்குனர் யு அன்பு, இளையராஜா இசையில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், யாமினி சந்தர், கருடராம், ரிஷி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் ஒரு யானைகளை சம்பந்தமாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் டிசம்பரில் வெளிவரதாக தகவல் வெளியாகிறது. மழையின் காரணமாக அந்த திரைப்படத்தை கொஞ்சம் தள்ளி இது பண்ணாங்க. பொங்கல் தினத்தன்று வெளியாகும் என்று எதிர்பார்ப்புகள். அந்த புத்தாண்டு அன்று அந்த போஸ்டர் வெளிவந்தோடனே மிகப்பெரிய உற்சாகமாக ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, கட் அவுட் பேனர்லாம் எல்லாருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த பொங்கல் தினத்துக்கு நம்ம எல்லோருமே வரவேற்பு அதிகமாக இருக்கும் சண்முக பாண்டியன் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் பொங்கல் தினத்தன்று விஷால் திரைப்படம் வெளிவருவதால் தேட்டர்கள் நிறைய கிடைக்கல. பல படங்கள் வெளிவருதுன்னா ஒரு தேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரம் தேட்ரு, ஒரு ஐநூறு தேட்ரு கிடைச்சா மட்டும்தான் படத்தை திரையிட முடியும், அதோட லாபத்தை பெற முடியும். பொதுவாக குறைஞ்ச பட்ஜெட் படத்தெல்லாம் ஒரு ஒரு டைம் பார்த்து தான் வெளியிடுவாங்க. நம்ம சண்முக பாண்டியனோட திரைப்படம் பட்ஜெட்டு கம்மியாக இருந்தாலும் படம் வசூல் அள்ளி குமிக்கும். ஏன்னா அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரு மற்றும் வசனங்கள், கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல நடிப்பு திறமை வாய்ந்தவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. ஆக்ஷன் கலந்த யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான திரைப்படம் பொங்கல் தினத்தன்று திரைக்கு வந்தால் மிக அருமையாக இருக்கும் என்று ரசிகர்களும் மற்றும் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. மிக மிக எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இவரோட திரைப்படம் சீக்கிரம் வெளியே வரணும், ஏன்னா பொங்கலுக்கு வந்திருந்தால் கொஞ்சம் அந்த எட்டு நாள் லீவில் வசூல் அள்ளி குமிக்கும், எல்லோருக்கும் எதிர்பார்க்க அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. விஷால் திரைப்படம் பன்னெண்டு வருஷத்துக்கு கழிச்சு இப்போ வெளிவருதுனாக்கல இந்த திரைப்படத்துக்கு கொஞ்சம் தேட்டர்கள் கம்மியாக கிடைச்சிது. பொதுவாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணும்போது தேட்டர் அதிகமாக கிடைச்சாதான் அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் அதோட லாபங்களும் கிடைக்கும், அந்த படத்திற்கு ஒரு வெற்றியும் கிடைக்கும். நமது சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் பொங்கல் தினத்தன்று வராதுங்க. அதுலேருந்து ஒரு வாரம் தள்ளி தான் அந்த திரைப்படம் வரும். தேட்டர் கிடைக்காத ஒரு காரணத்தினால தான் அந்த திரைப்படம் கம்மியான தேட்டரை ரிலீஸ் பண்ணால் எந்த ஒரு லாபமும் ஒரு வெற்றியும் கிடைக்காது. படைத்தலைவன் திரைப்படம் பொங்கல் தினத்தன்று வெளியாகாது. அதிலிருந்து ஒரு வாரம் கழித்து அந்த திரைப்படம் வெளியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.